பிறந்த வீட்டிலேருந்து புகுந்த வீட்டுக்கு எடுத்து செல்லக்கூடாத பொருட்கள் அப்படின்னு சில பாரம்பரிய நம்பிக்கைகள் இருக்குது. திருமணமாகி புகுந்த வீட்டுக்கு செல்கிற பெண்கள் பிறந்த வீட்டிலேருந்து சில குறிப்பிட்ட பொருட்களை புகுந்த வீட்டுக்கு எடுத்து செல்றதை தவிர்க்கணும் அப்படின்னு பாரம்பரியமான ஒரு நம்பிக்கைகள் இருக்குது. மகாலட்சுமி கடாட்சம், உப்பு, புளி, அப்புறம் ஊறுகாய் இது போன்ற பொருட்களை எடுத்து சென்றோம் அப்படின்னா பிறந்த வீட்டிலேருந்து மகாலட்சுமி வெளியேறுவா அப்படின்றது ஒரு ஐதீகம். உறவுகளில் விரிசல், நல்லெண்ணெய், பாகக்காய், அகத்திக்கீரை இப்படி கசப்பு தன்மையுள்ள காய்கறிகளை எடுத்து செல்றது இரு வீட்டாருக்குமே இடையே தேவையற்ற மனக்கசப்புகளை ஏற்படுத்துகிறோம் அப்படின்றது ஒரு நம்பப்படுற ஒரு விஷயம். பிறந்த வீட்டிலேருந்து குலதெய்வ படங்கள், சிலைகள், அப்புறம் விளக்குகளை எடுத்து செல்லவே கூடாது. ஒரு வீட்டில் பயன்படுத்திய விளக்கை மாற்றுறது லக்ஷ்மி கடாட்சத்தையே கண்டிப்பாக குறைக்கும். அதனால் இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக செய்யவே கூடாது. சண்டை சச்சரவு, கத்தி, அரிவாள், அப்புறம் கூர்மையான இரும்பு பொருட்கள், தொடப்பம், முறம் இது போன்ற வீட்டு உபயோகப் பொருட்களை எடுத்து செல்றது சண்டை சச்சரவுகளுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. கோல மாவை கூட இலவசமாக எடுத்து செல்றது தவிர்க்கணும் அப்படின்னு கூறப்படுது.